ஓசூரில் குடோனில் பதுக்கி வைத்திருந்த 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பட்டாசு குடோன் கண்டுபிடிப்பு. குடோனுக்கு சீல் வைத்து பதுக்கிய நபர் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு கிருஷ்ணகிரி ஓசூர் அடுத்த அத்திப்பள்ளியில் நடந்த பட்டாசு வெடி விபத்துகளில் 20க்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். இந்த ஆண்டு இதுபோன்ற சம்பவங்களை தடுக்கும் விதமாக போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஓசூர் உதவி காவல் கண்காணிப்பாளர் அக்ஷய் அனில் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் ஓசூர் அடுத்த கோவிந்த அக்ரகாரம் எனும் பகுதியில் பிரதீப் குமார் என்பவருக்கு சொந்தமான குடோனில் பட்டாசுகள் பாதுகாப்பின்றி பதுக்கி வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பட்டாசுகளின் மதிப்பு 20 லட்சம் ரூபாய் இருக்கலாம் என்கிற நிலையில் குடோனிற்கு சீல் வைத்த போலீசார் பட்டாசுகளை பதுக்கிய விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த செல்வகுமார் என்பவரை சிப்காட் போலீசார் கைது செய்தனர்.